திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்தர் சுவாமி அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் இருபத்தி எட்டாவது திருப்பதிகம். தலம் திருச்சோற்றுத்துறை, பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். செப்ப நெஞ்சே நெறிகொள் சிற்றின்பம் துப்பன் என்னாது அருளே துணையாக ஒப்பர் ஒப்பர் பெருமான் ஒளி வெண்ணீற்று அப்பர் சோற்று துறை சென்று அடைவோமே. பாலும் நெய்யும் தயிரும் பயின்றாடி தோளும் நூலும் துதைந்த வரை மார்பர் மாலும் சோலை புடைசூழ் மடமஞ்சை ஆளும் சோற்று துறை சென்று அடைவோமே. செய்யர் செய்ய சடையர் விடை ஊர்வர் கை கொள் வேலர் கழலர் கரிகாடர் தையலாள் ஓர் பாகம் ஆயயம் ஐயர் சோற்று துறை சென்று அடைவோமே. புனிக்கொள்ளாக்கை ஒழிய பிற புளிர் துணிகொள் போரார் துளங்கும் மழுவாளர் மணிகொள் கண்டர் மேயவார் பொழில் அணிகொள் சோற்று துறை சென்று அடைவோமே. பிறையும் மரவும் புனலும் சடை வைத்து மறையும் மோதி மயானம் இடமாக உறையும் செல்வம் உடையார் காவிரி அறையும் சோற்று துறை சென்று அடைவோமே. துடிகளோடு முழவம் விம்மவே பொடிகள் பூசி புறங்காடு அரங்காக படிகொள் பாணி பாடல் பயின்றாடும் அடிகள் சோற்று துறை சென்று அடைவோமே. சாடிக்காலன் மாள தலைமாலை சூடி மிக்கு சுவண்டாய் வருவார்தாம் பாடியாடி பரவுவருள்ளத்து ஆடி சோற்று துறை சென்று அடைவோமே. பெண்ணோர் பாகம் உடையார் பிறை சென்னி கண்ணோர் பாகம் கலந்த நுதலினார் என்னாது அரக்கன் எடுக்க ஊன்றிய அண்ணல் சோற்று துறை சென்று அடைவோமே. தொழுவாரிருவர் துயரம் நீங்கவே அழலாய் ஓங்கி அருள்கள் செய்தவன் விழவார் மருகில் விதியால் மிக்க எம் எழிலார் சோற்று துறை சென்று அடைவோமே.
கோது சாற்றி திரிவார் அமன் குண்டர் ஓதும் ஓதும் ஓத்தை உணராது எழு நெஞ்சே நீதி நின்று நினைவார் வேடமாமாதி சோற்றுத்துறை சென்று அடைவோமே. அந்தன் சோற்றுத்துறை எம்மாதியை சிந்தை செய்மின் அடியராயினீர் சந்தம் பரவு ஞான சம்பந்தன் வந்தவாறே புனைதல் வழிபாடே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் ஒப்பிலா அம்மை அன்னபூரணி அம்மை உடனுரை சுவாமி தொலையாச் செல்வர் ஓதவனேஸ்வரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.